ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கோம். என்னடா இது கேமராவில் ஆளை காணோம் அப்படின்னு தேடுவீங்க. இன்றைக்கி அம்மாவும் வெளியில் போயிட்டாங்க. அண்ட் தம்பி ஸ்கூலில் இருந்து இன்னும் வீட்டுக்கு வரலன்றதால நானே வந்து எங்கள் தோட்டத்தை டூர் காட்டலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ் பார்த்துருப்பீங்க, இதுதான் நம்ம தோட்டத்தோட என்ட்ரன்ஸ். பாருங்கள், எவ்வளோ பெரிய கேட்டு பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய கேட்டு. வந்த உடனே சின்ன சின்ன பூச்செடிலாம் இருக்கும். இது என்னென்னு பார்க்கலாம். இது வந்து சாமந்தி செடி, தெரியுதா? வந்து சாமந்தி செடி. அதுக்கப்புறமா இது வந்து வாடாமல்லி. இதோ இங்கே இருக்குது பாருங்கள், வாடாமல்லி. அந்த காலத்துலலாம் வாடாமல்லி தான் வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்கள் அம்மா வாடாமல்லி பார்த்த உடனே இங்கே வைக்கணும், நிறைய பேர் வீட்டில் இப்போ இருக்கிறது இல்லை, அப்போல்லாம் வீட்டுக்கு வீடு இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் இப்போ எங்கள் வீட்டில் வச்சுருக்கோம் அந்த வாடாமல்லி செடி. பார்த்திங்கன்னா மல்லிகை செடி தான், பட் இன்னும் வளரலை சரியா. பட் இங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக இப்போ தான் வந்து மொட்டு காம்பு அந்த என்னது குருத்து மாதிரி வருது இப்போ தான். இதுதான் மல்லிச்செடி. அப்புறம் இங்கே தூதுவளை இருக்கும், மெடிசினல் பிளான்ட் இல்லையா. சின்ன ரோஜா செடி, ரெட் கலர் ரோஸ் தான் இது. வந்து இந்த டைம் வந்து பூச்சி வந்து பூ வச்சதால் சரியாக வந்து பூக்கலை, பட் ரொம்ப பெருசாக பூக்கும். அப்புறம் இது மருதாணி செடி. மருதாணி செடி பாருங்க, அதுக்குள்ளே பூ பூத்து காய் வைக்கும். மருதாணி செடியோட பூ இது. மருதாணி செடியோட காய் இதெல்லாம். அழகா இருக்க இந்த துவரை, மலை துவரை. இது வந்து என் தம்பி தான் நட்டான், சின்னதாக நட்டான், இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. இன்னும் பூ காய் வைக்கலை. பூ காய் வைக்கும் போதும் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். தெரியுதா? மலை துவரை செடி அது.
அப்புறம் நம்ம வீட்டு வேப்ப மரம். வெயில் டைமில் நல்லா குளு குளுன்னு காற்று வரும் இந்த மரத்துலேருந்து. வெளியில் உட்காந்து நிறைய பேர் வந்து சில்லுன்னு காற்று வருது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் இருந்துலாம் வந்து வெளில உட்காந்துட்டு இருப்பாங்க நம்ம தோட்டத்தில். அப்புறம் இது ஃபுல்லாக கீரை தான் வேப்ப மரத்துக்கு அடியில். இது என்ன கீரை உங்கள் ஊரில் சொல்லுவாங்கன்னு தெரியல, பட் எங்கே வந்து சுகர் கீரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த பூச்செடி நிறைய விதை விழுந்து விழுந்து நிறைய இடத்துல முளைஞ்சிருச்சு. ஃப்ரண்ட்டில் கூட இப்போ ரீசெண்டாக தான் வந்து கட் பண்ணி போட்டோம் நம்ம. பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் தோட்டம் தான். வெண்டைக்காய் தோட்டத்துக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கத்திரிக்காய் நட்டுருக்கேன். ஏன்னா கொத்தரக்காய் தோட்டத்துக்கும் வெண்டைக்காய் தோட்டத்துக்கும் நிறைய நடுவில் ஸ்பேஸ் இருந்துச்சு, சாரி நடுவில் ஸ்பேஸ் இருந்துச்சு. அதனால் கத்திரிக்காய் நட்டேன். இப்போ எதுவும் காய் இருக்காது, ஏன்னா நான் இன்றைக்கி தான் காய் பறிச்சிட்டேன், அதனால் காய் எதுவும் இல்லை. இது பாருங்க சேனக்கிழங்கு. சேனக்கிழங்கு பார்த்திங்கன்னா இங்கே கீழே கூட பாருங்கள், இங்கே ஒரு முளைப்பு வருது, இங்கே ஒரு முளைப்பு வருது. இது லெமன் செடி இப்போ தான் வருது குட்டியாக. இங்கே வந்து நான் சாத்துக்கொடிலாம் வந்து சாத்துக்கொடி அண்ட் ஆரஞ்சு ரெண்டுமே வந்து போட்டு வச்சுருக்கேன். வளருதான்னு பார்ப்போம். வளர்ந்தா நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். இது நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, அதே வாடாமல்லியோட விதை தான் முளைச்சி இங்கேயும் வளர்ந்துருக்கு. இது பார்த்திங்கன்னா பப்ப பப்பாளி பப்பாளி செடி வந்து இப்போ தான் வளருது. நெல்லிக்கன்று தம்பி நட்டு இருக்கான். பெரிய நெல்லி பெரிய நெல்லிக்காய் நட்டுருக்காங்க இங்கே. அப்புறம் அது பக்கத்துலேயே இங்கே இருக்கிறது வந்து பாரிஜாதம். சேனக்கிழங்கு வந்து ரெண்டு செடி நட்டிருக்கோம்.
இது கருணக்கிழங்கு. கருணக்கிழங்கு பாருங்கள். உங்கள் வீட்டில் கருணக்கிழங்கு வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் முளைப்பு வந்துச்சுன்னா இது போல் நட்டு வச்சாலே கருணக்கிழங்கு செடி வளர்ந்துடும். இது அவரை செடி. பட் எதுவும் காய்க்கவே இல்லை இந்த அவரை. இங்கேயும் அவரை தான். இது எல்லாமே அவரை செடி தான். முருங்கைக்கன்று வந்து நட்டு வச்சுருக்காங்க அம்மா. இன்னும் அது வந்து முளைப்பு வரலை. இது கலர் காக்கட்டான் செடி. இது சாமந்தியில் இன்னொரு வெரைட்டி. தொட்டிலையும் இருக்குது. அதே மாதிரி இதுவும் காக்கட்டான் செடி தான். இங்கே பாருங்கள், இது ஒரு மல்லி, மதுரை மல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் பார்த்தது. இது வந்து மல்லி கொஞ்சம் பெருசு பெருசாக பூக்கும் நீட்டாக, அந்த மல்லி இது. இங்கே தென்னை மரம் நட்டு இருக்கோம். இங்கே எல்லாமே கத்திரிக்காய் தான் நம்ம போட்டிருக்கோம். கத்திரிக்காய் தோட்டம் தான் இது ஃபுல்லாகவே. அந்த சைடும் கத்திரிக்காய் தோட்டம் தான். நடுவில் நடுவில் புளிச்சக்கீரை மட்டும் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை இது இருக்கு இல்லையா, இது இது எல்லாமும் புளிச்சக்கீரை. எப்படி இருக்குது நம்ம தோட்டம்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இல்லை ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எல்லாமே கொத்தவரக்காய் போட்டிருக்கோம். கொய்யா மரம். இது எல்லாமே புதினா. தெரிகிறதா புதினா? ஃபுல்லாக புதினா தான், ஃப்ரெஷ்ஷான புதினா நம்ம தோட்டத்தில். இது முருங்கைக்கீரை. பாருங்க, ஃபுல்லாக கருமேகம், மழை வரப்போகுது இங்கே.
ரொம்ப க்ளவுடியாகிடுச்சு, இருட்டிடுச்சு. அதனால இந்த வீடியோ இதோட முடியுது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நான், அம்மா, தம்பி எல்லாரும் வந்து உங்களை பார்க்குறோம். அது வரைக்கும் நம்ம channel stay tuned and tata, take care, bye.